யாழ்ப்பாணத்தில் வர்த்தகர் ஒருவர் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஏழாலை மேற்கு இரவு இடம்பெற்றுள்ளது. இதில் முப்பத்தி ஐந்து வயதுடைய சிங்காரவேர் தானலன் என்பவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். கொல்லப்பட்ட நபர் கடை ஒன்றினை நடாத்தி வருகின்றார். இந்த கடைக்கு மதுபோதையில் சென்ற சந்தேக நபர் மிக்சர் பாக்கெட்டுகளை தருமாறு கேட்டுள்ளார். ஏற்கனவே கடனுள்ள காரணத்தினால் குறித்த வர்த்தகர் மிக்சர் பாக்கெட்டுகளை வழங்க மறுத்ததன் காரணமாக இருவருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. முரண்பாடு கைகலப்பாக மாறிய நிலையில் சந்தேக நபர் வர்த்தகரை கத்தியால் குத்தியதில் வர்த்தகர் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் லொரியொன்று மோதியதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். நாரமல்ல குருநகல் வீதியின் நாரமல்ல நகருக்கு அருகில் அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குருநகலில் இருந்து நாரமல்ல நோக்கி பயணித்த லொரி கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் வலது பக்கத்திற்கு சென்று கட்டுநாயக்கவில் இருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் லொரியின் சாரதியுடன் இரு ஆண்கள், இரண்டு பெண்கள் மற்றும் இரண்டு குழந்தைகள் படுகாயமடைந்த நிலையில் நாரமல்ல மற்றும் குருநாகல் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது லொரியின் சாரதி ஆணொருவர் மற்றும் பெண்ணொருவருமாக மூவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்சவிற்கு போலீசார் அழைப்பாணை விடுத்துள்ளனர். காலை பத்து மணிக்கு தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. பெலியத்தே சனா எனப்படும் நபர் தொடர்பில் ஊடகங்களுக்கு வழங்கிய அறிக்கை தொடர்பான உண்மைகளை விசாரிக்க இந்த அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போதைய அரசாங்கம் அஸ்வெசும நலத்திட்டத்தை விரைவில் ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அஸ்வெசும திட்டம் மக்களின் வறுமையை குறைப்பதற்கு தவறிவிட்டதாகவும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இனந்தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு வீசி வீடொன்றில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியில் உள்ள வீடொன்றில் இரவு இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர்களினால் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. வீட்டில் உள்ளவர்கள் வெளிக்கதவை மூடிவிட்டு வீட்டிற்குள் இருந்த நிலையில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் வராது அயலவர்களை அழைத்த போது தாக்குதல் நடாத்தியவர்கள் வீட்டின் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தி தப்பி சென்றுள்ளனர். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவையானது வாரத்தில் அனைத்து நாட்களும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் இலங்கைக்கான பணிப்பாளர் கே எம் ஜெயசீலன் வெளியிட்டுள்ளார். கடந்த காலத்தில் செவ்வாய் தவிர்ந்த ஆறு நாட்களும் குறித்த சேவை இடம்பெற்று வந்த நிலையில் தீபாவளியை முன்னிட்டு இந்த மாதம் எட்டாம் திகதி முதல் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் திகதி வரை தினமும் கப்பல் சேவை இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் வவுனியாவில் ஆர்ப்பாட்ட பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா சுத்தானந்த இந்து இளைஞர் சங்க பகுதியில் ஆரம்பமான குறித்த பேரணி மணிக்குண்டு கோபுர சந்தியை அடைந்தது. அங்கு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுபோதினி அறிக்கையின் நிலுவை சம்பளத்தை வழங்கு, தரமான கல்வி வளங்களை சரியாக பகிர்ந்தளி, கல்வியில் அரசியல் தலையீட்டை நிறுத்து, பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழி, அதிபர் ஆசிரியர்களை வீதியில் நிறுத்தாதே போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண நெடுந்தீவில் முதல் முறையாக எரிபொருள் நிலையம் ஒன்றை நிறுவுவதற்கான ஒப்பந்தம் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடன் எட்டப்பட்டுள்ளது என்று நெடுஞ்சாலை துறைமுகம் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நெடுந்தீவு மக்களுக்கு கொழும்பில் உள்ள அதே விலையில் எரிபொருள் வழங்கும் வாய்ப்பு கிடைக்கும். தற்போது தீவின் மின்சார உற்பத்தி ஜெனரேட்டருக்கு எரிபொருள் கொண்டு செல்ல ஏறத்தாழ ஏழு மணி நேரம் ஆகின்றது. புதிய எரிபொருள் நிலையம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் எரிபொருள் பம்ப் செய்யும் திறன் இதற்கிருக்கும். இத்திட்டம் இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்படும் எனவும் முதல் கட்டத்திற்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ரூபாய் ஐம்பது மில்லியன் முதலீடு செய்யும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்குள் உணவுப் பொதியினுள் ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து கொண்டு செல்ல முற்பட்டவர் யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் இளவாலையை சேர்ந்த ஒருவரே இரண்டு கிராம் முப்பத்தி ஐந்து மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜெனீவாவில் இன்றைக்கு நேற்றில் ஜெனீவா இன்றைக்கு அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்றைக்கு யுத்தம் முடிவுக்கு வந்ததோ அன்றைய காலகட்டத்திலிருந்து இவ்வாறான இவ்வாறான பிரேரணைகள் முன்வைக்கப்படுகின்றது. அப்போ அதை கண்டு நாங்கள் எதுவும் அலட்டி கொள்ளப் போவதில்லை. ஏன்னு கேட்டால் நாங்கள் மக்களுக்கு நேர்மையாக செயற்படுகின்றோம் என்பது எங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். இங்கிருக்கின்ற தமிழ் மக்களுக்கு நாங்கள் மற்றவர்கள் போன்று துரோகம் இழைக்க மாட்டோம் என்பது அங்குள்ள மக்களுக்கும் கூட தெரியும். இங்கிருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை கூடுதலான கரிசனை கரிசனை செலுத்துகின்றவர்கள் வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் ஆகும். அப்ப அது மாத்திரமல்ல, இன்றைக்கு எங்கள் அதாவது இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை முன்னேற்றுவதா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதா, அதே போன்று காணாமல் போறவர்களுக்கு எதிர்வருக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான, அதே போன்று இன்றைக்கு செம்மணி புதைக்குழியா, இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் நியாயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலும் இன்றைக்கு ஜனநாயக ரீதியாக சுதந்திரமாக இவர்களை பேசுவதற்கு, அவைகளை ஆய்வு செய்வதற்கு, அவர்களை அகல்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகளுக்கான பூரணமான அனுசரணையை நூற்றுக்கு நூறு சதவீதமான அனுசரணை பெற்றுக் கொடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கமாகும். அதாவது செம்மணி புதைக்குழி எடுத்துக்கொண்டாலும் சரி, அதை புதைக்குழியை அகல்கின்ற வேளையிலிருந்து அங்கிருக்கின்ற காவலாளி முதல் அனைவருக்கும் ஆன செயற்பாடுகளை முன்னெடுப்பது வேறு யாருமல்ல, எங்களுடைய அரசாங்கம். இதற்கு முன்னர் அரசாங்கம் இவ்வாறு செயற்படவில்லை. அதனால் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், நிச்சயமாக இப்போது நாட்டில் சட்டம் நீதி ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கின்றது, நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகின்றது, சுதந்திரமாக இயங்குகின்றது. அந்த சுதந்திரமான நீதித்துறையின் கீழ் எதிர்வரும் காலங்களில் இங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கான நடவடிக்கை எங்களால் எடுக்க முடியும் என்று எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் இம்முறை ஐநா சபையில் கொண்டு வரப்படுகின்ற யோசனை என்பது எதிர்வரும் காலங்களில் அவர்களுக்கே புரிய வரும். கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக இருந்த ஆட்சி அல்ல இப்போதைய அரசாங்கம். அவர்கள் முதலாவது வருடத்தில் இதை செய்தார்கள், இரண்டாம் வருடத்தில் இதை செய்தார்கள், மூன்றாம் வருடத்தில் இதையும் செய்வார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை சர்வதேச சமூகத்துக்கு எங்களால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. அந்த நடவடிக்கையின் மூலமாக இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்களை நாளைக்கு எங்களுக்கு எங்களுக்கு ஏனைய நாட்டினுடைய தலையீடுகள் வேண்டாம், எங்களை சுதந்திரமாக வாழவிடு என்கின்ற கருத்தை தமிழ் மக்களை நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் சொல்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் தமிழ் மக்களுடைய உண்மையான உரிமைகளை பேசுகின்றவர்கள், வாய்ப்பேச்சு வீரர்கள் அல்ல, அல்லது வெளியில வந்து பேசுவதற்கு மாத்திரமல்ல, உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைகளை எங்களுடைய இதயங்கள் இருப்பாக கொண்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற அரசாங்கமாகும்.